கழுத்து பகுதியில் ஃபுல்லாக செர்விக்கல் ரீஜனில் இருக்கக்கூடிய லிம்ஃப் நோட்ஸ் எல்லாமே என்லார்ஜ்மெண்ட் ஆயிருக்கு. ஸோ டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது டியூபர்க்ளோசிஸ், மைக்கோபாக்டீரியம் டியூபர்க்ளோசிஸ் வந்து நமக்கு பாசிட்டிவ்னு வருது. ஸோ நார்மலாக இந்த லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது இந்த மாதிரி டிபி கண்டிஷன்லேயும் வரலாம், சீரியஸ் கண்டிஷன்லையும் வரலாம், சாதாரண சளி காய்ச்சல்லையும் வரலாம். அது எது நம்ம தெரிஞ்சு அதற்கான சிகிச்சைகள் நீங்கள் எடுக்கணும். பொதுவாக இந்த மழை காலத்தில், குளிர்காலத்தில் இந்த லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட்ன்ற பிரச்சனை நிறைய பேருக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ பொதுவாக உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா கவனித்து பாருங்கள். லைட்டாக உங்களுக்கு ஒரு இருமல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சைடில் கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கழுத்து பகுதியில் சின்ன சின்னதாக கட்டிகள் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். தொட்டாவே வலிக்குது, கழுத்தை திருப்பினாவே எனக்கு வந்து வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட், லிம்ஃபடினோபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நெறிக்கட்டுதல் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த லிம்ஃப் நோட்ஸோட வேலை என்ன? உங்கள் உடலில் நரம்புகள் இருக்கு இல்லையா, ரத்த நாளங்கள் இருக்குது, ஆர்டரிஸ் இருக்குது, வெயின்ஸ் இருக்குது. அதே மாதிரி லிம்ஃப் நோட்ஸ், லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குங்க. இது என்ன பண்ணுன்னா அங்கங்கே நம்ம உடலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை கண்டுபிடிச்சி அதை வந்து அதுக்கு அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணி நம்ம உடலை விட்டு வெளியேற்றுறது தான் அதனுடைய முக்கியமான வேலை. இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை பார்த்துருப்பீங்க, தொண்டையில் இருக்கக்கூடிய டான்சில்ஸோட வீக்கம். இதுவுமே என்னன்னா நம்ம ஃபுட்டு சாப்பிடும்போது அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதனால் உங்களுக்கு அந்த லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட் ஆகி நமக்கு அதை இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுது. அதனால தான் அங்கே கொஞ்சம் வீக்கம் நமக்கு இருக்கும். கோல்டு, காஃப், ஃபீவர் இருக்குன்னா அந்த மைக்ரோப்ஸை நம்ம உடலை விட்டு வெளியேற்றுறதுக்கான ப்ராசஸ் உடலில் நடக்கும். ஸோ அது எல்லாமே அதை டைஜஸ்ட் பண்ணி வெளியில் அனுப்பி விட்டுரும். அப்போ தான் நமக்கு அந்த லிம்ஃப் நோட் வீங்கி நமக்கு பிரச்சனையை கொடுக்குது. ஆனால் இது நார்மலாக ஒரு வாரத்துக்குள்ளேயே சரியாயிடும். சரி, சாதாரணமான காய்ச்சலுக்கோ சளிக்கோ வரக்கூடியது. ஆனால் பெர்மனண்ட்டாக ஒரு மாதத்துக்கும் மேலாக எனக்கு இந்த நெறிக்கட்டு பிரச்சனை இருக்குங்க, தொட்டாலே ரொம்ப வலி அதிகமாக இருக்குன்னா கவனமாக பார்த்துக்கணும்.